ஐயோ சீதாக்கா சீக்கிரம் வாங்க, அந்த பொம்மை பின்னாடி போய் ஒளிஞ்சுப்போம்.
இருக்கிற நெட்டுக்கோ காட்டும், அந்த பொம்மை பின்னாடி ஒழிஞ்சா உன் மண்டை தெரியும் வெளியில.
மண்டனா திருட்டோம் கொண்டனா திருட்டோம், சீக்கிரம் வாங்க.
ஏண்டி நான் எங்கன்னா என் வீட்டில் சோறு பொங்கி நிறைய சாப்பிட்டு இருப்பேன், என்ன கூட்டியாந்து இந்த பொம்மை பின்னாடி உட்கார வச்சுட்டியடி? எதுக்கு இந்த மாதிரி பண்ற? உன் நாத்தனார் வந்தா என்ன சொல்லு, நாலு துணி எடுக்க வந்தேன் அப்படின்ட்டு என்ன பண்ணி கீசிடுவாவ? அவ மட்டும் இங்க வரல, அவ ஊரை விட்டுட்டு இங்க வந்து துணி எடுக்கிறா. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற நீ இங்க வந்து எடுக்கிறதுக்கு என்ன உனக்கு பயம்? இவ்வளவு பயந்தாங்குழியா இருக்கிறியே மீனி.
ஐயோ சீதாக்கா, உங்களுக்கு அந்த பொண்ணை பற்றி தெரியாதாக்கும். அவள் உடனே என் மாமியார் கிட்ட போட்டு நான் ரெண்டு சீலை எடுத்தேனா பத்து எடுத்தேன்னு சொல்லுவா. உடனே எங்கள் மாமியார் இதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வந்துன்னா அதுக்கு ஒரு சண்டை வலிப்பாங்க. எதுக்கு இந்த வம்பு? அவ பாடு துணி எடுத்துட்டு போய் தொலையட்டும், அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்டு போகிறேன். பத்தாதுக்குன்னு என் மாமியார் நாலு புடவை எடுத்ததுக்கு போட்டியாக தான் நான் பத்து புடவை எடுக்க வந்தது தெரிஞ்சுதுன்னா அதுக்கு ஒரு சண்டை வலிப்போம். ஆத்தாள மவளும் சேர்ந்து என் தலையை உருட்டுவாங்க. இதனால என் புருஷன் திட்ட திரும்ப நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகணும். இப்போ புடவை எடுக்க வந்ததுக்கு இவ்வளோ பேர் தண்டனை எனக்கு தேவையா? நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் இருங்க, அவள் கிளம்பி போகட்டும், அப்புறமா நம்ம துணி எடுத்துட்டு ஓடிடலாம்.
ஏ மீனி, எனக்கு என்னவோ அவ துணியை தருக்கிறத பார்த்தா இன்னும் பத்து நிமிஷத்துல கிளம்புவான்னு தோணலை. ஒரு ஒரு நாள் புள்ள இங்கே தான் இருப்பா போலகுது. பாரு, அங்க வீட்டுக்காரையும் கூட்டி வந்து குத்த வச்சுட்டா. அவ கிளம்புன மாதிரி தான் நீ துணி எடுத்த மாதிரி தான் போ.
அவளே சரியான கஞ்ச பிசினரிக்க பத்து கச்சிப்பை பார்த்துட்டு ஒரே ஒரு கச்சிப்பை வாங்கிட்டு போவா அவ. அவ எதுக்கு இப்போ இந்த கடைக்கு வந்தான்னு தெரியலையே. ம், மறைஞ்சிருந்து பார்ப்போம்.
ஏ மீனி, கால்லாம் ஒரே வலிக்குதுடியே, குத்த வச்சு என்னால் உட்கார முடியல, பார்த்துக்கோ. நம்ம எங்கன்னா மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் ஃப்ளோரில் போய் ஒளிஞ்சுக்கிடலாம் வா. இங்கேருந்து என்ன பண்ணுறது, என்னால் காலை வச்சுன்னு உட்காந்துருக்க முடியாது. இன்னும் ரெண்டு நிமிஷம் நான் ஏன் நின்றுட்டு சொல்லிட்டேன்.
ஐயோ அக்கா, மேலே போயிட்டா அவ என்ன பண்றான்னு எப்படி தெரியும்? சொல்லுங்க பார்ப்போம். அவ என்ன வாங்குறான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணுமாக்கும்.
உனக்கு தெரிஞ்சே அவனா நீ பாரு, நான் நைஸாக பதுங்கி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் எங்கன்னா உட்காந்துட்டு இருக்கேன், வந்து சேரு.
கொண்டு விடுஞ்சித்தாக்கா, என் கூட தானே வந்தீங்க, ஒழுங்கா என் கூடவே தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போகிறேன் செகண்ட் ஃப்ளோரில் போகிறேன்னா சுற்றிக்கிட்டு இருந்தீங்க, அவ்வளோதான் சொல்லிவிட்டேன்.
ஏ என்னடி மிரட்டுற? உன் கூட வந்ததுக்கு என் புத்திய வேண்டாம், உன்னை வெளியே தான் இருக்கு போய் அடிச்சுக்கோங்கன்னு சொல்லுவேன். நான் படியவாவது உட்காந்துக்கிறேன். ஏ மினி, இந்த பொம்மை போட்டிருக்க துணி ரொம்ப அழகாக இருக்குல்ல, இதையும் வாங்கிக்க என்ன?
ரொம்ப முக்கியம் சித்தாக்கா, நானே எங்கே அவ கண்ணில் பட்டுற போகிறோன்னு பயந்துக்கிட்டு இருக்கேன், நீங்க வேற.
மேடம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி
எவ்வளோ அவ?
பாருங்க, அதை விட்டு இது ஒரு
பின்னாடி எல்லாம் ஒளிஞ்சு உட்காரக்கூடாதுங்க மேடம். கேமரால எல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கும். எங்களோட ஓனர் வந்தா எங்களை திட்டுவாரு. ப்ளீஸ் மேடம், இங்க இருந்து அப்படி போய் உட்காருறீங்களா?
இவன் என்ன சித்தக்கா இங்கேருந்து இப்படி திரட்டி விட்றா? சரி வாங்க, நாங்கள் சொன்ன மாதிரியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இல்லை செகண்ட் ஃப்ளோர் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிடுவோம். அவள் போன பிறகு நம்ம வந்து வாங்கின்னு போவோம்.
இதை தானே முதல்ல சொன்னேன் நான், கேட்டியா நீ? சொல்ல வேண்டுங்க, சொன்னாதான் கேட்ப போலுது. வா, அப்படியே நைஸாக பதுக்கிக்கிட்டே மேலே ஏறி ஓடிடுவோம்.
சரி சித்தக்கா, இப்படியே குனிஞ்ச மேனிக்கே நைஸாக அந்த கூட்டத்தோட சேர்ந்து மேலே ஓடிடணும். இல்லைன்னு வச்சுக்கோ, அவன் முண்டக்கல்ல நான் பட்டுப்பிடுவேன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி வா.
Welcome madam. என்ன மேடம் பார்க்குறீங்க? பட்டு சாரி, காட்டன் சாரி, எந்த சாரி மேடம் பார்க்க போறீங்க?
இந்த ரெண்டு சாரியுமே ரொம்ப அழகாக இருக்கே. ம் என்னங்க, இது ரெண்டுமே நல்லா இருக்குல்லங்க. இது ரெண்டு புடவை எடுத்துக்கிட்டுமா?
ஆ எடுத்துக்க சரளா, உனக்கு பிடிச்சிருந்தா சரி. உனக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுக்க தானே வந்தோம். சரி, ஆனால் சீக்கிரமாக எடுத்துக்கோ சொல்லிட்டேன், வீட்டுக்கு போகணும், டைம் ஆகுது.
வந்து ரெண்டு நிமிஷம் ஆகலை, அதுக்குள்ளே டைம் ஆகுது, வீட்டுக்கு போகணும். சத்த நேரம் இருங்க. இந்த ரெண்டு சாரியுமே நல்லா இருக்குமா? இதை கொண்டு போய் பில் கவுண்டரில் வச்சுடு, நான் அதை வரேன்.
இந்த சாரியா மேடம்? இது வந்து
ஏன் என்னாச்சு? இந்த ரெண்டு புடவை நான் எடுக்கப்படாதா?
அது இல்லை மேடம், இந்த ரெண்டு புடவையும் ஒருத்தவங்க செலக்ட் பண்ணி வச்சாங்க. திடீர்னு எங்கேயோ ஓடிட்டாங்க. இங்கே தான் கடைக்குள்ளே எங்கன்னா இருப்பாங்க போல இருக்கு. அவங்க வந்து கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு பார்க்குறேன் மேடம்.
ஏன் இதே மாதிரி சேலை இது ஒன்று தான் இருக்கோ? வேற வச்சிருக்க மாட்டீங்களா? ஒரே மாதிரி கலரில் ஒரே மாதிரி புடவை நிறைய தான் வச்சுருப்பீங்களே, அதே ஏதாவது எடுத்து கொடுங்க. எனக்கு இந்த ரெண்டு சேரீ வேணும், அவ்வளோதான்.
சரி ஓகே மேடம், உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தா நீங்களே எடுத்துக்கோங்க. அவங்க வந்தாங்க நான் எதனா சொல்லி சமாளிச்சுக்கிறேன்.
ஆ சரி, இந்த புடவையை கொண்டு போய் பில் கவுண்டரில் வச்சுருவாங்க. அப்படியே எனக்கு ஒரு ரெண்டு மூணு நைட்டி எடுக்கணும், வாங்க போகலாம். அம்மா நைட்டிலாம் எங்கம்மா இருக்கு?
First floor madam.
ஆ சரி, வாங்க போகலாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு.
ஆ சரளா வா போகலாம்.
ஏ மினி, உன் நாத்தனார் இந்த பக்கம் தான் வந்து நிற்கிறா. ஓடு ஓடு, எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சிக்கோ.
இவ என்ன சித்தக்கா ஒரு ஃப்ளோரை கூட விட்டு வைக்க மாட்டா போல இருக்கு. ஒரு கச்சி வாங்க ஒம்பது தடவை பாப்பா. இவ என்ன இப்படி எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கிறா? சரி சரி, நான் மட்டும் ஓடி வஞ்ச பத்தாது, நீங்களும் வாங்க.
என்ன விட்டுட்டு வர இருடி. ஐயோ தர தரன்னு இப்படி இழுத்துட்டு போறாளே. என்னங்க இப்ப போனதை பார்த்தா என் அண்ணி மாதிரியே இல்லை.
உங்க அண்ணியா? நான் அப்படி யாரையும் பார்க்கலையே.
இல்லைங்க, இப்ப நான் பார்த்தேன், ஒரு பொம்பளை அந்த பக்கம் ஓடிச்சு. அதை பார்த்தா எங்க அண்ணியும் அந்த பக்கத்து வீட்டில் இருக்க சீதாக்கா மாதிரியுமே இருந்துச்சு.
ஊருக்கு போயிட்டு வந்துட்டு உங்க அண்ணி ஞாபகமாவே இருக்கு போல. எந்த பொம்பளை பார்த்தாலும் உங்க அண்ணி மாதிரியே இருக்கோ உனக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்த வேலையை பாரு போ.
ஆமாம், எங்கள் அண்ணி ஞாபகமாக அப்படியே இருந்துட்டாலும் அவளெல்லாம் யார் நினைக்க போறா? நான் ஒன்றும் அவளை நினைக்கலாம் இல்லை. ஏதோ போனவளை பார்த்தா எங்கள் அண்ணி மாதிரியே இருந்துச்சுன்னு சொன்னேன். சரி வந்து தொலைங்க.
திமிர பாத்தியா இவளுக்கு?
இருங்க, எதுக்கும் நான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், அண்ணி வீட்டில் இருக்காளா இல்லையான்னு.
ஐயோ, மாமியார் கேள்விக்கு ஃபோன் பண்ணுதே இது.
ரிங் போயிட்டே இருக்குங்க, அம்மா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
தப்பிச்சண்டா சாமி.
சரி விடு சரளா, வந்த வேலையை பாரு வா.
சரி சரி வாங்க.
சீதாக்கா நம்ம வீட்டுக்கே போயிடலாம் வந்துருங்க. இவ கடை ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பா போலது இன்னைக்கெல்லாம். இது வேலைக்கு ஆகும்னு தோணல. இன்னொரு நாள் வந்து எடுத்துக்கலாம் வாங்கக்கா, ஓடிடலாம்.
இன்னொரு நாள்ல வர முடியாது மினி. ஒழுங்கு மரியாதை இப்பே துணி எடுத்துட்டு வந்து சேரு. அவ பார்த்தா என்ன, எதனா சொல்லி சமாளிச்சுக்கலாம் வா.
ஐயோ அக்கா, என் நாத்தனார்காரி மாமியாருக்கு ஃபோன் பண்ணிட்டாலாக்கம். இப்போ நான் துணி பையோட போனான்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ளே பெரிய கலாட்டாவே நடக்கும். கேள்வி எங்கே போனா என்ன வந்த சொல்லலை போல கொல்லன்னு என்னை போட்டு பிரித்து மேய்ஞ்சிரும். அதனால் உங்கள் கூட ஊர் சுத்த போனான்னு மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஒழுங்கு தான் வாங்க போகலாம்.
சரி இருடி, இப்போ செலக்ட் பண்ணி வச்ச ரெண்டு புடவை அதையாவது எடுத்துட்டு போலாம்.
ஆ சரி சரி வாங்கக்கா.
ஏங்க இங்க ரெண்டு புடவை செலக்ட் பண்ணி வச்சுட்டு போனோம்ல, எங்க போச்சு அந்த புடவை?
ஆ ஊருக்கு போச்சு. புடவை எங்கே போவோம்? புடவை எங்கன்னு கேளுங்க, எங்கே போச்சுன்னு கேட்குறீங்க.
இவ வர்த்தி எதனா கிண்டல் பண்ணினே இருப்பா. ஏமா நீ சொல்லு, புடவை எங்க?
மேடம் அது இப்போ ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்க எதுவுமே சொல்லாம கொள்ளாம போயிட்டீங்க, அதனால அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணிட்டேன் மேடம்.
பார்த்தீங்களாக்கா, இப்போ வந்தது என் நாத்தனார் தான். அவளுக்கு நான் செலக்ட் பண்ணி வச்ச புடவை மேலே தான் கண்ணு. இவ்வளோ புடவை இருக்கே, எதையாவது எடுக்க வேண்டியது தானே. நான் ஆச்சையாக பார்த்து நீங்களும் நானும் செலக்ட் பண்ணி வச்ச புடவையை நோகாமல் எடுத்துகிட்டு போயிட்டா பாருங்க. ச்சே, இதே வேலையாக போச்சு அவளுக்கு.
ஏய் பார்த்த உடனே நீ எடுத்துட்டு போய் வச்சிருக்கணும், அதை விட்டு இங்கேயே வச்சுட்டு போனா அதான் அவங்க சேல்ஸ் பண்ணிட்டாங்க. நல்லா இருந்துச்சு மினி அந்த புடவை, எனக்கு மனசே வரல பார்த்துக்கோ.
ஏன்க்கா நீங்கள் வேற ஏறி நெருப்பில் ஏன்னா ஊத்துறீங்க? போனது போச்சு, வாங்க வீடு போய் சேருவோம். எனக்கு கொடுத்து வச்சது அவள் தான். அந்த புடவை எனக்கு இல்லைன்னு எழுதிக்குது. அவளுக்காக நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்க. என்னத்த சொல்கிறது.
உன் நாத்தனாருக்கு நீ செலக்ட் பண்ணி வச்ச புடவை ரொம்ப நல்லா இருக்கு.
போங்க.
ஏ மினி, எனக்கு ரொம்ப பசிக்குது. நீ துணி வாங்குவியோ வாங்க மாட்டியோ போவியோ எனக்கு தெரியாது. ஒழுங்குமதை வெளில கூட்டிட்டு போய் ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அப்புறமா தான் வீட்டுக்கிட்டுன்னு போவோணும். இல்லைன்னு வச்சுக்கோ, உன் மாமியார்கிட்ட நானே போட்டு கொடுத்துருவேனாக்கும்.
எப்படி மிரட்டுறீங்கக்கா? ஐயோ என் நாத்தனார் வராப்புலகுது. ஓடுங்க ஓடுங்க, சோறு தானே வாங்கி தரேன், ஓடுங்க.
இதுங்க ரெண்டும் கடைக்கு எதுக்கு வந்தது, என்ன பண்ணுச்சு? இங்க ஓடிச்சுங்க, அங்க ஓடிச்சுங்க, அங்க ஒளிஞ்சதுங்க, திருப்பி ஓடிடுச்சுங்க. ஐயோ கடவுளே.